அடுத்து இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய மற்றும் ஒரு செய்தி, ரணில் தேசபந்துவை விசாரிக்க விசேட மேல் நீதிமன்றம் சட்டமா அதிபரிடம் பரிந்துரை என்பதாக இன்னும் ஒரு தகவலும் முக்கியமாக இடம்பிடிக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மற்றும் முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்படவுள்ள வழக்குகளை மூவர் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்க வேண்டும் என்று அவர்களுக்கு இப்போது சட்டமா அதிபர் திணைக்களத்தின் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப பீரிஸ் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவிடம் முன்மொழிந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சமீபத்தில் நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தில் இந்த முன்மொழிவு முன்வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே இந்த விவகாரம் இப்போது பேசுபொருளாக மாறியிருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இந்த நடந்து வரும் விசாரணைகளில் நடவடிக்கைகளை மறு ஆய்வு செய்வதற்காக சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவின் தலைமையில் இந்த கூட்டம் இடம்பெற்றது. சட்டமா அதிபர் திணைக்களத்தை பிரயோகப்படுத்தும் அதிகாரிகள் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, குற்றப்புலனாய்வுத்துறையின் பணிப்பாளர் ஷானி அபிசேகர, மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல்கள் திலீப பீரிஸ் மற்றும் சுதர்ஷன டி சில்வா உள்ளிட்ட அதிகாரிகள் இந்த குழு கூட்டத்தில் கலந்து கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. 2023 செப்டம்பரில் தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்காக இங்கிலாந்துக்கு தனிப்பட்ட விஜயமாக சென்றிருந்த போது 1.66 பில்லியன் அரச நிதி ரணிலால் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டமை குறித்து இங்கு பேசப்பட்டிருக்கிறது. இதற்கு மேலதிகமாக டிசம்பர் 31ஆம் தேதி 2023 அன்று மாத்தறை வெலிகமையில் உள்ள W15 ஹோட்டலில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் மற்றும் முன்னாள் IGP Deshabandu Tennakoon உட்பட கொழும்பு குற்றப்பிரிவின் அதிகாரிகள் குழுவுக்கு எதிராக தொடர்புடைய வழக்குகளை தாக்கல் செய்வது குறித்தும் இங்கு விவாதிக்கப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க மற்றும் தேசபந்து தென்னக்கோன் ஆகியோருக்கு எதிராக தாக்கல் செய்யப்படவுள்ள வழக்குகளை 3 பேர் கொண்ட மேல் நீதிமன்ற அமர்வு முன் விசாரிக்க வேண்டும் என்றும் மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் திலீப் பீரிஸ் போது பரிந்துரைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் இந்த விவகாரம் ஆய்வு செய்யப்பட வேண்டும் என்றும் இதுவரை இது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்றும் சட்டமா அதிபர் கூறியிருப்பதாக சட்டமா அதிபர் திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன என்பதாக அந்த செய்தியும் இன்றைய தினம் முக்கியமான பிரதானமான செய்தியாக பத்திரிகைகள் இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம்.